கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட. கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட. வாடி வாசல் திறந்துருச்சு பாரு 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 பாரு.
உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு நாளா நான் நினைக்கிறேன் இந்த வருஷத்துல. ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு நாள் ஞாபகமா இருக்கும். இந்த நாள் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு உங்களோட சேர்ந்து நான் கொண்டாடுறது முக்கியமா ஒரு விஷயம். உங்களுக்கு உங்க மத்தியில ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இந்த தெருவுல, இந்த வீதியில வந்து ஒரு 100 வருஷம் இருக்கிற ஒரு கோயில் இருக்குன்னா அது மிகப்பெரிய விஷயம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை கட்டி காப்பாற்றணும். அதுல எனக்கும் பங்கு உண்டு இன்னில இருந்து நான் உறுதியா நான் சொல்லிக்கிறேன். இந்த 100 ஆண்டு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. கேட்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம பண்ணணும்னு இருக்கோம். கடமை அது கண்டிப்பா நம்ம பண்ணுவோம். நீங்க எல்லாரும் நல்லபடியா பொங்கலை கொண்டாடுங்க. பசங்களை நல்லா படிக்க வைங்க. பசங்களா அம்மா அப்பா நல்லா பாத்துக்கோங்க, நல்லா படிங்க. இங்கிட்டு கோச் வந்து நிறைய பசங்க ஃபுட்பால்ல சேர்த்திருக்காரு, நிறைய பயிற்சி பண்றாருன்னு சொன்னாங்க. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவருக்கு நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ண முடியுமோ நாங்க எப்பவுமே நாங்க பண்றோம் எங்க அறக்கட்டளை சார்பா. ரொம்ப நன்றி அம்மாக்கள் எல்லாரும் வந்து மனசார என்னை வந்து என்ன தலையை தொட்டு என்னை வந்து வாழ்த்துறாங்க. என் சொந்த அம்மா என்னை வாழ்த்துற மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
தரும் அணைச்சா ஆசையில அன்பு செய்ய ஓடி வரும். கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில ஒட்டிட.
இன்னைக்கு வந்து பொதுவாக வீட்டில் கொண்டாடுறது ஒரு வழக்கம் பொங்கல். ஆனால் இன்னைக்கு வந்து புளியபுரம் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பஜனை கோயில் தெருவில் என்னை அழைச்சது எனக்கு அவங்களுக்கு சந்தோஷமா இருந்ததில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க மத்தியில் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா என்னை பார்த்து என்னை ஆசீர்வதிச்ச அத்தனை அம்மாக்கள் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க மனசார என்னை வாழ்த்துனது எனக்கு தெரியுது. இது செயற்கைத்தனமாக இல்லாமல் உண்மையிலேயே மனசார என்னை வாழ்த்துருக்காங்க. எத்தனை பேர் வாழ்த்துருக்காங்கன்னு தெரியல. அது வந்து நீண்ட நாள் மனசுலே நிற்கும். ரொம்ப நன்றி முக்கியமாக அதான் வந்த உடனே இந்த இடத்துக்கு நான் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. மறுபடியும் நான் ஏதோ இந்த இடத்த பயன்படுத்திட்டு அரசியலாக ஏதோ பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு மறுபடியும் தண்ணி வரல ஒரு வாரமான்னு கேட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு மணி நேரத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி பண்ணிடுவோம். ஏன்னா அதுதான் கடமை. சும்மா வந்துட்டு போனோம், கோயில் கும்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்க போகும்போது அவங்களா இங்கே வசிக்கிற அத்தனை பேர் வந்து கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை, இந்த வாரம் ஒரு வாரமாக தண்ணி வரலன்ட்டு. ஸோ அதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம். அது நான் செய்ய வேண்டிய என் கடமை. ஏன்னா அந்த கோயிலில் போய் 100 வருஷம் இருக்கிற ஒரு கோயில், அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நான் கோலாகலமாக நடத்துவோம். ஏன்னா 100 வருஷம் கோயில்னா சத்தியமாக இந்த தெருவே வந்து கட்டி காப்பாற்றுற சாமி இங்கிட்ட இருக்காரு. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக எனக்கு வந்து மனசு நிறைஞ்சு நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது பண்ணுங்க. முக்கியமாக நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், இங்கிட்ட இருக்கிற ஒரு கோச் வந்து பசங்களுக்கு ஃபுட்பால் கோச்சிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பசங்க எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு அவங்களோட டேலண்ட் வெளிப்படுத்துறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு சார்பாக வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது ஒலிம்பிக்ஸில் வந்து ஈடுபடணுன்றது என்னோட ஆசை இல்லை, எல்லாரோட ஆசை. ஸோ எல்லா வகையிலையும் நீங்களும் மீடியா மக்கள் நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த என்னை ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப நன்றி.